உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Acharapakkam ஒன்றியம் மின்னல் சித்தாமூர் ஊராட்சி மின்னல் கீழ்மின்னல் கிராமத்தில் உள்ள சுமார் இருபது பழங்குடியின மக்களுக்கு முதற்கட்டமாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாரியம்மாள் பெரியசாமி அவர்களின் ஏற்பாட்டில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக மின்னல் சித்தாமூர் ஊராட்சியில் உள்ள பதினைந்துக்கு மேற்பட்ட பழங்குடியின மக்களுக்கு அரிசி, காய்கறிகள் மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு தேவையான இலவச நோட்டு புத்தகம், தினசரி காலண்டர் உள்ளிட்ட பொங்கல் பரிசு தொகுப்பினை ஊராட்சி மன்ற தலைவரும் வழக்கறிஞருமான திரு பாலாஜி, கவுன்சிலர் திரு உமாபதி, துணைத் தலைவர் அஞ்சலி விநாயகம், வார்டு உறுப்பினர்கள் திரு ரமேஷ், திரு முருகதாஸ் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கினர். இந்த ஏற்பாட்டினை சமூக ஆர்வலரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான திருமதி மாரியம்மாள் பரமசிவம் அவர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தார். பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொண்ட மக்கள் அனைவரும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறும் முனைவர் ரொட்டேரியன் பிஎச்எஃப் பெரியசாமி பரமசிவம்.